வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan சேனல் மூலமா நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தினசரி பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது Thulam today rasi palan சேனல் இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் முக்கியமான விஷயங்களை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் 25.01.2022 செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் 12ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:35. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. திதி இன்று அதிகாலை 5:10 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று காலை 8:30 வரை சித்திரை, பின்பு சுவாதி. உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் உள்ளது. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, துலாமில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் புதன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் சூரியன், கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடைபெறும் என்பதை இப்பொழுது காணலாம். இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை முதலில் காணலாம். இன்றைய தினம் ராசியிலேயே சந்திர பகவான் அமர்ந்துள்ளார். ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவானுடன் சூரிய பகவான் இணைந்து காணப்படுகிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை நீங்கள் முறையாக பயன்படுத்தினால் சிறப்பான பல வெற்றிகளை நீங்கள் பெற முடியும் என்பதை மறவாதீர்கள். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதிக வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதை நீங்கள் மனதில் கொண்டு உங்களுக்கு தேவையான முயற்சிகளிலும் நேர மேலாண்மையுடன் நீங்கள் விடாமுயற்சியுடன் தன்னம்பிக்கையுடன் போராடினால் மிகப்பெரிய வெற்றிகளை பெறுவதற்கான நேரம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினம் உங்களது உடல் நலத்தினையும் உங்களது உடல் தோற்றத்தையும் இம்ப்ரூவ் பண்ணுவதற்கான செயல்களை செய்ய உங்களுக்கு போதிய நேரம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமைய பெற்றுள்ளது. இன்றைய தினம் பணம் சம்பாதிக்க உங்களுக்கு அதிகமான வழிகள் கிடைக்கும். வெவ்வேறு வழிகளில் பணம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு வருமானம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் கோபத்தை கைவிட்டால் போதும், உங்களது பணத்தை நீங்கள் நிறைய சம்பாதிக்க முடியும். உங்களுக்கு சேர வேண்டிய பணம் கோபத்தின் காரணமாக உங்களை விட்டு பிரிய வாய்ப்புகள் உள்ளது. எனவே கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். இன்றைய தினம் உங்களது வீட்டு வேலைகளை முடிப்பதற்காக உங்களது குழந்தைகள் உங்களுக்கு உதவிகரமாக இருந்து உங்களது மகிழ்ச்சியை அதிகரிக்க செய்வார்கள்.
மேலும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு நல்ல ஒரு ரொமான்டிக்கான ஒரு நல்ல மூடில் இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. உங்களது காதலர் நல்ல ஒரு மூடில் இன்றைய தினம் இருப்பார். உங்களுக்கு இனிமையான நல்ல காதல் வாழ்வு இன்றைய தினம் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் புதிய திட்டங்கள் ஏதாவது நீங்கள் தீட்ட வேண்டியிருந்தால் அதை தள்ளி போடுவது நல்லது. புதிய செலவுகளையும் தள்ளி போடுவது உங்களுக்கு நல்லது. இன்றைய தினம் உங்களது வழியில் யாராவது குறுக்கிட்டால் நீங்கள் பணிவுடன் சற்று அமைதியுடன் நீங்கள் விலகிச் செல்ல முயற்சி செய்வது நல்லது. தேவையில்லாமல் நீங்கள் உங்களுக்கான ஒரு நேரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். யார் உங்கள் வழியில் குறுக்கிட்டாலும் நீங்கள் பணிவுடன் நகர்ந்து விடுவது நல்லது. உங்களது எதிர்ப்புகளை அமைதியுடன் கடந்து விடுவதே உங்களது வெற்றியின் மந்திரம் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். மற்றவர்களுக்கு அது வெகு சிலருக்கு மட்டுமே தெரிய வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய தினம் உங்களது பெற்றோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைப்பெறுவீர்கள். உங்களது வாழ்க்கை துணைக்கும் உங்களது பெற்றோரின் ஆசீர்வாதம் கிடைக்கும். இதனால் உங்களது திருமண வாழ்வு மேலும் செழிப்படைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறங்கள் ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 5. நமது Thulam Today rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டால் நமது வீடியோக்கள் உடனடியாக உங்களது மொபைலுக்கு வந்து சேரும். இன்றைய தினம் எதிர்கால நலனுக்காக நீங்கள் எந்த விதமான திட்டங்கள் வேணாலும் தீட்டலாம். அது நல்ல ஒரு வெற்றிகளை பெறக்கூடிய யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. மேலும் உங்களது அசையா சொத்துக்களை நீங்கள் விற்பதன் மூலமாக அதிக லாபம் என்று பெற முடியும். எனவே அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களுக்கு மாற்றினத்தவர்கள் மூலமாக மகிழ்ச்சிக்குரிய சம்பவங்கள் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். உங்களது எதிர்பாலினத்தவர்கள் காரணமாக உங்களது மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் அதிகரிக்கும். நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் சிந்தனைகள் வித்தியாசமாக சிந்திப்பீர்கள். அதன் மூலமாக தடைப்பட்ட காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக மாற்றிக்கொள்வீர்கள். நிலுவையில் இருந்து வந்திருந்த பண வரவுகள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வரவேண்டிய பணத்தை சிறிது அழுத்தம் கொடுத்தால் நீங்கள் வசூல் செய்து கொள்ள முடியும். எனவே அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரம் மிகச்சிறப்பாக அமையும். வியாபாரம் தொடர்பாக நீங்கள் செய்யும் அனைத்து செயல்பாடுகளும் நல்ல ஒரு உயர்வான நிலைக்கு உங்களை கொண்டு செல்லும். இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் மாணவர்களுக்கு ஞாபக மறதி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் அது மறைந்துவிடும் என்பதால் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாகன பயணங்களின் போது விவேகத்துடன் செயல்படுவது அவசியம். பயணங்களின் போது சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் மிகச்சிறந்த நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களது திறமைகள், மறைந்திருந்த திறமைகள் கூட இப்பொழுது வெளிக்கொணரக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். நண்பர்களே, இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்கள் பொதுவாகவே பயணங்கள் மேற்கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான தினமாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். எனவே பயணங்கள் செய்ய வாய்ப்புகள் கிடைத்தால் அதை மிஸ் செய்து விட வேண்டாம். அதனால் உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை அமையப்பெறுவீர்கள்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அதை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களோட ராசி பலன்களும் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை காலை புதிய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, have a wonderful day.